எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம வீடியோஸ் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவை எங்களுக்கு கொடுங்க. இன்றைக்கி எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா மதியத்துலேருந்தே நல்ல மழைங்க. இந்த 2 வாரமாக மழையே இல்லைங்க. வெயிலும் அதிகமாக இருந்ததுங்க. இந்த பங்குனி சித்திரையிலலாம் எப்படி வெயில் அடிக்குங்க, அந்த மாதிரி வெயில் இருந்தது. இன்றைக்கி தான் மதியம் கொஞ்சம் நல்லா மழை வந்திருக்குதுங்க. மழை வந்தாலே நம்மளை விட செடிகளுக்கு தாங்க அதிகமான சந்தோஷம். அங்கே பாருங்கள், செடிகளை மழை தண்ணி பட்ட உடனேயே நல்லா எவ்வளோ அழகாக இருக்காங்கன்னு. வீட்டுக்குள்ளே இருக்கிற நமக்கே வெயில் தாங்க முடியலைங்க. பாவம், நாள் பூரா வெயில்லையே காயறவங்களுக்கு எப்படி இருக்கும்? செடிகள் தாங்க ரொம்ப பாவம். மழையெல்லாம் இல்லைன்னா ரொம்பவுமே வாடி போயிடுறாங்க. நம்ம என்னதான் தண்ணி விட்டாலுமே செடிகளுக்கெல்லாம் மழை வந்தால் தாங்க அவங்களுக்கு ஒரு ஆரோக்கியமே. இந்த மல்லிகைப்பூ செடியெல்லாம் இப்போ வெட்டி விட்டு மறுபடியும் தழைஞ்சிருச்சுங்க. அதுலேயும் நிறைய இப்போ மொக்கு வச்சுருக்குது. இது வந்து குண்டு மல்லிகைப்பூ செடிங்க. இந்த மரவள்ளி கிழங்கு செடி இப்போ தாங்க நல்லா தழைஞ்சிட்டு வருது. ஒரு 4 குச்சி வச்சு விட்டேங்க. அதில் ஒரு 3 பார்த்திங்கன்னா நல்லாவே தழைஞ்சிருச்சு. ஒரு செடி தாங்க கொஞ்சம் இந்த பூச்சியெல்லாம் வெள்ளை பூச்சியெல்லாம் வந்துருச்சுங்க. அது மறுபடியும் வெட்டி விட்டுருக்குது. இந்த மரவள்ளி கிழங்கு பார்த்திங்கன்னா ஒரு 6 மாதம் கழித்து நம்ம அந்த செடியை பிடுங்கிடலாங்க. கிழங்கு வச்சுருக்கோம். இது பாருங்கள், சிகப்பு வெண்டைக்காய்ங்க. செடி என்னை விட ஹைட்டாக இருக்குதுங்க. எவ்வளோ ஹைட்டில் இருக்குது பாருங்கள். காய் பார்த்திங்கன்னா இப்போ தாங்க காய் வைக்கவே ஆரம்பிச்சிருக்குது. இந்த சிகப்பு வெண்டைக்காய் காய் அளவாக தாங்க வைக்கிது. நிறையெல்லாம் காய் வைக்கிறது இல்லைங்க. ஆனால் இந்த வெண்டைக்காய் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. நம்ம பச்சையாகவே இதை சாப்பிட்லாம், ரொம்ப நல்லது. ஆனால் காய் வந்து அளவாக தாங்க வைக்கிது. செடி வேணால் எந்த அளவு ஹைட்டாக இருக்குது பாருங்கள். இந்த வெண்டைக்காயில் பொரியல் அப்புறம் இந்த புளிக்குழம்புலாம் வச்சோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்குதுங்க. பச்சை வெண்டைக்காய் சிகப்பு வெண்டைக்காய் ரெண்டையுமே கலந்து வச்சாலுமே நல்லா இருக்குதுங்க குழம்பெல்லாம்.
இந்த திண்டாமல்லி பூச்செடி நாற்று விதை போட்டு விட்டுருந்தோம் இல்லைங்களா, அது பாருங்கள் நாற்று எவ்வளோ அழகாக வந்துருச்சுன்னு. இன்னும் கொஞ்சம் பெருசானதுக்கப்புறம் நாம் இது எல்லாத்தையும் பிடுங்கி வேறு இடத்துல நட்டுக்கலாங்க. இந்த செடி சீக்கிரம் நல்லா தழைஞ்சு வந்துடுங்க. பூவும் நிறைய வைக்குங்க. நம்ம சாமி படத்துக்கெல்லாம் மாலை கட்டியும் அதில் போட்டுக்கலாம். இந்த பாவக்காய் விதை போட்டு விட்டதெல்லாம் நல்லா இப்போ செடி இப்போ தாங்க வந்திருக்குது. இந்த மிளகா செடியிலையும் நிறைய மிளகாய் பார்த்திங்கன்னா நல்லா பழுத்துருச்சு. இது எல்லாத்தையுமே பறிச்சிடணுங்க. நல்லா நீட்டாக காய்ங்க. ஓகேங்க, இந்த வீடியோ இதோட முடிஞ்சுதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகேங்க, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.